வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 மே 24 சனிக்கிழமை அதிகாலை வானிலை பதிவு. நேற்றைக்கு மே 23ஆம் தேதி எதிர்பார்த்தது போல் மழைப்பொழிவு பொழிந்திருக்கிற நிலையில் நேற்று மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லையும் கனமழை பொழிந்திருக்கிறது. மிக கனமழை பொழிவெல்லாம் பொழிந்திருக்கிறது. அதிகபட்சமாக நீலகிரி மாவட்டம் பந்தலூரில் 12 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. நீலகிரி மாவட்டம் அவலாஞ்சியில் 113 மில்லிமீட்டரும், பந்தலூர் தாலுக்கா அலுவலகம் 108 மில்லிமீட்டரும், தேவாலயம் 84 மில்லிமீட்டரும் மழை பொழிந்திருக்கிறது. இது நேற்றைக்கு தான் தொடக்கம் மழைப்பொழிவு. அடுத்தபடியாக வரிசையாக பார்ப்போம். அரியலூர் மாவட்டம் நேற்றைக்கு பெய்த வெப்பச்சலன இடிமழைப்பொழிவு திருமானூர் 34 மில்லிமீட்டர், குருவாடி 26 மில்லிமீட்டர், ஜெயங்கொண்டம் 16 மில்லிமீட்டர், சுத்தமல்லி அணை 12 மில்லிமீட்டர். அதிகபட்ச மழைப்பொழிவு மட்டும் அறிவிக்கிறேன். மேலும் செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் 31 மில்லிமீட்டர், செங்கல்பட்டு 19 மில்லிமீட்டர், மாமல்லபுரம் 18 மில்லிமீட்டர். இப்படி. அடுத்தபடியாக சென்னை பார்த்தீங்கன்னா மேடவாக்கம் 48 மில்லிமீட்டர், 5 சென்டிமீட்டர் கிட்ட பெஞ்சிருக்கு. மடிப்பாக்கம் 48 மில்லிமீட்டர், மேலும் கண்ணகி நகர் 41 மில்லிமீட்டர், ஒக்கியம் துரைப்பாக்கம் 40 மில்லிமீட்டர், ஈஞ்சம்பாக்கம் 37 மில்லிமீட்டர். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பள்ளிக்கரணை 35 மில்லிமீட்டர், நீலாங்கரை 33 மில்லிமீட்டர், பெருங்குடி 26 மில்லிமீட்டர், சைதாப்பேட்டை 25 மில்லிமீட்டர், அடையாறு 21 மில்லிமீட்டர், வேளச்சேரி 20, சோழிங்கநல்லூர் 19, மேலும் ராஜா அண்ணாமலைபுரம் 15, கொரட்டூர் 12, அண்ணா நகர் வெஸ்ட் 11. இப்படி நிறைய இடங்களில் அமைந்தகரை நிறைய இடங்களில் மழை பொழிந்திருக்கிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் ஹரூர் மலைப்பகுதி 36, பெண்ணாகரம் 13. ஈரோடு மாவட்டம் வரட்டுப்பள்ளம் 17 மில்லிமீட்டர், அம்மாப்பேட்டை 15, கொடிவேரி 12. இன்னும் நிறைய இடங்களில் மழை இருக்குது. கன்னியாகுமரி மாவட்டம் பெருஞ்சாணி 37 39 மில்லிமீட்டர், புத்தன் அணை 37 மில்லிமீட்டர், பேச்சிப்பாறை 36, சித்தார் 1 35, திற்பரப்பு 32, குடித்துறை 32, மேலும் கோழிப்போர் விலை 30, கன்னிமார் 30, பாலமோர் 29, சுருளக்கோடு 27, ஆனைக்கிடங்கு 25, மேலும் குருத்தங்கோடு 24, மாம்பழத்துறையாறு 24, பூதபாண்டி 22, களியல் 22, நாகர்கோவில் 19, முள்ளங்கினா விளை 18, குளச்சல் 18, சிவலோகம் 18, கொட்டாரம் 17, தக்கலை 17 என்று நிறைய இடங்களில் மழைப்பொழிவு இருக்குது. அடுத்தபடியாக கிருஷ்ணகிரி மாவட்டம் பாம்பார் அணை 19, ஊத்தங்கரை 17, பெனுகொண்டபுரம் 15 எல்லாமே மில்லிமீட்டர், நெடுங்கல் 10, தேன்கனிக்கோட்டை 10. அடுத்தபடியாக இன்னும் மழைப்பொழிவு கிடைக்கப்பெறாத மாவட்டங்கள்லாம் இருக்கிறது. கிடைக்கப்பெறது வரைக்கும் அறிவித்துக் கொண்டிருக்கிறேன். புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை 15, அடுத்தபடியாக மலையூர் 15, கந்தர்வக்கோட்டை 14, திருமயம் குறைவான மழை அடுத்தது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் குறைவான மழை பெய்தாலும் தென்காசி மாவட்டம் அடவிநாயனார் கோவில் அணை 52 மில்லிமீட்டர், குண்டாறு அணை 44, செங்கோட்டை 38, கருப்பாநதி 23 என்று மழை. நீலகிரி மாவட்டத்தில் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருக்கிறது இல்லாமல் இன்னும் கூடுதல் மழைப்பொழிவுலாம் பொழிந்திருக்கிறது. நிறைய மழைப்பொழிவு பொழிந்திருக்கு. அதிகபட்சமாக அவலாஞ்சி 113 மில்லிமீட்டர், பந்தலூர் 108, தேவாலா 84. அடுத்தபடியாக தேனி மாவட்டம் பெரியார் 44, தேக்கடி 36, போடி நாயக்கனூர் எல்லாம் மழைப்பொழிவு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி மாவட்டம் நந்தியார்கட்டு 25, லால்குடி 18, புள்ளம்பாடி 15, திருச்சிராப்பள்ளி டவுன் 15, சமயபுரம் 14 மில்லிமீட்டர், களக்குடி, துவாக்குடி இதெல்லாம் மழைப்பொழிவு. திருச்சிராப்பள்ளி விமான நிலையம், திருச்சிராப்பள்ளி ஜங்ஷன் எல்லாம் மழைப்பொழிவு. அடுத்தபடியாக திருவாரூர் மாவட்டம் திருவாரூர் 37 மில்லிமீட்டர், மன்னார்குடி 34 மில்லிமீட்டர், திருத்துறைப்பூண்டி 27 millimetre, Kudavasal 26 millimetre, sub region office Muthupettai 24, Nannilam 17, Needamangalam 15, Pandavaiyar Thalaippu 12, Valangaiman 10 millimetre. அதிகபட்சமாக திருவாரூர், அடுத்தது மன்னார்குடி. அடுத்தபடியாக தூத்துக்குடி மாவட்டத்திலேயும் மழை பொழிந்திருக்கிறது. தூத்துக்குடியில் சாத்தான்குளமும் மழை. அடுத்தபடியாக திருப்பத்தூர் மாவட்டத்திலையும் மழை. திருப்பூர் மாவட்டத்தில் உப்பார் அணைக்கட்டு 22 மில்லிமீட்டர். மேலும் குண்டடம், திருமூர்த்தி அணை, திருமூர்த்தி ஐபி, உடுமலைப்பேட்டை, தாராபுரம், அமராவதி அணை, பல்லடம்லாம் லேசான மழைப்பொழிவு பொழிந்திருக்கு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் வல்லம், விழுப்புரம் மாவட்டம் வல்லம் 31 மில்லிமீட்டர், வானூர் 28, மேலும் முண்டியம்பாக்கம் 26, திண்டிவனம் 26 என்று நிறைய இடங்களில் மழைப்பொழிவு பொழிந்திருக்கு. அடுத்தபடியாக விருதுநகர் மாவட்டத்திலையும் மழைப்பொழிவு, பெரியார் அணை, வத்திராயிருப்பு இதெல்லாம். அடுத்தபடியாக வானிலைக்குள் செல்வோம். இதில் தஞ்சாவூர் மற்றும் பல மாவட்டங்கள்லாம் இன்னும் மழைப்பொழிவு கிடைக்கவில்லை. பதிவு நிறைய இடங்களில் இன்னும் நிறைய இடங்களில் அறிவித்தால் பெரிய பட்டியல், மிகப்பெரிய பட்டியலாக இருக்கும். வானிலை அறிக்கையை பார்க்கும் பொழுது ஏற்கனவே அரபிக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகிவிட்டது. கிட்டத்தட்ட உருவாகி இருக்கணும். உருவானாலும் இது புயலாக மாறுவதற்கு வாய்ப்பில்லை. இது தற்பொழுது கோவா வடக்கு கர்நாடகா கரையை நோக்கி தெற்கு நோக்கி நகர்ந்து வருகிறது. ஆக தெற்கு நோக்கி நகர்ந்து வந்தாலும் இரு காற்று இணைவு என்பது மூன்று பக்கமும் இருக்குது. வடக்கையும் இருக்குது, கிழக்கையும் இருக்குது, தெற்கையும் இருக்குது, கடல்லையும் இருக்குது. காரணம், அதாவது கடல் நீராவியை கொண்டு வந்து ஒரு இடத்துல கொடுத்தாலும் வெப்ப நீராவி ஒரு பக்கம் வருகிறது, குளிர்விக்கும் காற்று ஒரு பக்கம் வருகிறது. ஆகவே நான்கு புறமும் மழை கொடுக்கிறது. இதனால் தென்னிந்தியா முழுவதும் மழை பொழிவு தான். சூரத்திலிருந்து, அதாவது குஜராத் சூரத்திலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் மழை பொழிகிறது இப்பொழுது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில். அதாவது கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா, குஜராத்தோட சூரத் சுற்றுவட்டார பகுதி எல்லாமே. இப்போ இந்த மழைப்பொழிவு பார்த்திங்கன்னா இந்த சிஸ்டம் உள்ளே நுழைய போகிறது. உள்ளேயும் உயிர் பெற்று கொண்டிருக்கும். உள்ளே நகர்ந்தாலும் உள்ளே நுழைந்தாலும் கடற்கரையை விட்டு சற்று உள்ளே போய் கடலில் எப்படி வலுவாக இருந்ததோ அதே போல் தரையிலும் வலுவாக இருக்கும் போல் தெரிகிறது. இதனால் தொடரப்போகிறது மழை 27ஆம் தேதி வரை இந்த நிகழ்வாலும், 28, 29, 30, 31 வங்கக்கடலோட அடுத்த நிகழ்வாலும் இரண்டு நிகழ்வும் ஒன்றிணைந்தே இருக்கும். அதாவது செயலிழந்த வடிவிலே இந்த முதல் நிகழ்வு 27ஆம் தேதிக்கு மேலே நீடிக்க, இரண்டாவது நிகழ்வு 27ஆம் தேதியிலிருந்து உருவாக, அது காற்று சுழற்சியாக உருவாயிட்டு தீவிரமாக காற்று திசை மாற்றி ஈர்க்கும் அளவிற்கு முழுமையான ஒரு கட்டுப்பாட்டு அமைப்பாக உருவாக போகுது 27லேருந்து. ஆக 31ஆம் தேதி வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் அண்டை மாநிலங்களாக கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம் மற்றும் கோவா, மகாராஷ்டிரா, குஜராத்தோட தெற்கு பகுதி என்று எல்லாமே மழை தான். எங்கும் மழையாக தான் இருக்கும். நேற்றைக்கு மாலை இரவு இடிமழை பொழிவு டெல்டா மாவட்டங்கள் உட்பட பல்வேறு மாவட்டங்களில் எதிர்பார்த்தோம். அறுவடை விவசாயிகள் நேற்றைக்கு ஒரு நாள் மட்டும் என்று சொல்லும் பொழுது கடுமையாக அச்சப்பட்டு கொண்டிருந்தார்கள் அனைத்து விவசாயிகளுமே. இப்போ இந்த நிலையில் இன்றைக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. நேற்றைக்கு கொட்டி தீர்த்திருக்கிறது மழை. ஏற்கனவே பெய்த மாவட்டங்களையே திரும்ப திரும்ப நிறைய மழைப்பொழிவை பொழிந்திருக்கு. நேற்றைக்கு விழுப்புரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, கடலூர் என்று செங்கல்பட்டு எல்லா மாவட்டங்களுக்கும் மழை. அதே போல் டெல்டா மாவட்டங்கள்லையும் கடந்த சில நாட்களுக்கு முன்பு பெய்த மழைப்பொழிவு கூட அறுவடையை பாதித்தது. ஆகா, மழை விலகிவிட்டது என்ற ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்டிருக்கும். அடுத்த வேளையில் ஒரு நாள் மட்டும்தான் நாம் விட்டிருந்தோம். அடுத்த நாள்லேருந்து நாம் அடுத்த எச்சரிக்கை கொடுத்துட்டே இருந்தோம். 23ஆம் தேதி மழை, 23, 24, 23, 24 சொல்லிக்கிட்டே இருக்கோம். அதன் அடிப்படையில் நேற்றைக்கு மழை பொழிந்தது, இன்றைக்கு மழை வாய்ப்பு இருக்கிறது. இன்றைய பொறுத்த வரைக்கும் நேற்றைய மழையில் பாதி தான் இருக்கும், கவலைப்பட வேண்டாம். இன்றைக்கு ஒட்டு மொத்த மேற்கு தொடர்ச்சி மலையில் எப்போவும் மழை தான். காலை, மதிய, மாலை. ஆறு வேலூர்லாம் நேற்றைக்கு நள்ளிரவில் 1 சென்டிமீட்டர் மழை, முக்கோணம்லாம் நல்ல ஒரு மழைப்பொழிவு கொடுத்து. இப்படி எந்த நேரமும் மழை தான். காலையோ இன்னும் தென்மேற் பருவமழை என்றால் அது எந்த நேரம் வேணாலும் கொடுக்கும்.
ஆகவே வரக்கூடிய நாட்கள் எல்லாமே கன்னியாகுமரியிலேருந்து நீலகிரி வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளிலையும் மழை இருந்து கொண்டே இருக்கும். ஓய்ந்தாலும் வரும், வந்தாலும் நிற்கும், சாரலாக விட்டுவிட்டு அவ்வப்பொழுது இருந்து கொண்டே இருக்கும். இனிமேல் வெயிலுக்கு வாய்ப்பே இல்லை. தென்மேற்கு பருவமழை தொடங்கிவிட்டது. முறைப்படியான அறிவிக்கை இன்றைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் உள் மாவட்டங்களில் மழைப்பொழிவும் வாய்ப்பு இருக்கிறது. இன்றைக்கு மாலை இரவில் மாலை, அதாவது தென் மாவட்டங்களுக்கும், அதாவது ஒட்டுமொத்த எல்லா மாவட்டங்களுக்குமே வாய்ப்புங்க. இந்த காற்று பகுதிக்கும் கூட வாய்ப்பு தான். நேற்றைக்கு கூட காற்று பகுதி கொங்கல் நகரம், பெதப்பம்பட்டி மற்றும் நெகமம், கருமாபுரம், காட்டம்பட்டியெல்லாம் நல்ல மழைப்பொழிவு. ஆகவே காற்று பகுதிக்கும் இனிமேல் மழை தான். இனிமேல் காற்று பகுதிக்கும் சாரல் மழைப்பொழிவு கிடைக்கும். ஆகவே தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை இருக்குது இன்றைக்கும். ஆனால் பெரிய மழை இருக்காது, ஒரு சில இடங்களில் கனமாக இருக்கும். நேற்றைக்கு டெல்டாவில் பெய்தது மழை 5 சென்டிமீட்டருக்குள்ளே தான் பெஞ்சிருக்கு. அதே போல் இன்றைக்கு ஒரு 2-3 சென்டிமீட்டர் வாய்ப்பு இருக்குது. டெல்டா மாவட்டங்களில் 1 சென்டிமீட்டர் அது இன்றைக்கு வாய்ப்பு இருக்குது, ஆனால் பரவலாக இருக்காது. அதே நேரத்தில் தென் மாவட்டங்களில் இன்றைக்கு நல்ல மழை தெரியுது. தென் மாவட்டங்களுக்கும், அதாவது ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, மதுரை மற்றும் விருதுநகர் இந்த மாவட்டங்களுக்கும், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியிலிருந்து கிழக்கே இருக்கக்கூடிய வங்கக்கடல் வரதுக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. நேற்றைக்கு தூத்துக்குடிக்கு பெய்தது போல். ஆகவே மலையோரம் கடலோரம் என்று வேறுபாடு இல்லாமல் எல்லா மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே மழை இருக்குது. இன்றைக்கும் மாலை இரவு மேற்கு தொடர்ச்சி மலையில் எந்த நேரமும் பெய்யும். அது தென்மேற்கு பருவமழை. ஆகவே இந்த மழைப்பொழிவு இன்றைக்கு வடகடலோரமும் கொடுக்கும், ஆந்திர எல்லையோரம் வரைக்கும் கொடுக்கும், அதை தாண்டி ஆந்திர பகுதிகளுக்கும் கொடுக்கும். ஆகவே நல்ல மழைப்பொழிவு இன்றைக்கு மாலை இரவில் இருக்கிறது, எல்லா மாவட்டங்களுக்கும் இருக்குது. ஆனால் நேற்றைய மழையில் பாதி தான் இருக்கும். அதை மாதிரி புரிஞ்சுங்க, அச்சப்பட வேண்டாம். நேற்று போல் கொட்டி திருத்திராது, நேற்றைய மழையில் பாதி தான் இருக்கும். ஆனால் தொடர்ந்து எல்லா நாளும் மேற்கு தொடர்ச்சி மலையில் மிக தீவிர மழைப்பொழிவாக மாறும் அளவிற்கு படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரிக்கும். அதாவது தற்பொழுது மகாராஷ்டிரா கோவாவை மையமாக வச்சிருக்கு மழை. அதே நேரத்தில் கன்னியாகுமரியிலேருந்து கோவா வரைக்கும் வெளுத்து வாங்குகிறது மழை, கேரளா உள்ளிட்ட பகுதி. அதை தாண்டி மலையை தாண்டி தமிழ்நாட்டில் நுழையும் பொழுது தான் அளவில் குறைவாக இருக்குது. இருந்தாலும் வால்பாறை, நீலகிரி இந்த பகுதிகளுக்கெல்லாம் மிக கனமழைப்பொழிவு, அதிக கனமழைப்பொழிவெல்லாம் 31ஆம் தேதி வரைக்கும் எச்சரிக்கையாக இருக்கணும். எச்சரிக்கைன்னா அங்கே இருக்கிறவங்க எப்போதுமே எச்சரிக்கையாக தான் இருப்பாங்க. பழகி போனவர்கள் எப்படி இருக்கணும். சுற்றுலா செல்பவர்கள் தேவையில்லாமல் போய் அங்கே போய் அவஸ்தைப்படக்கூடாது. சுற்றுலான்ற மகிழ்ச்சியை அனுபவிப்பதற்காக போகிறவங்க மழையால் கொடை பிடிச்சிக்கிட்டு போய் எதுவுமே செய்ய முடியாது. அப்புறம் அதிக மழை பொழியும் பொழுது கொஞ்சம் இயல்பு வாழ்க்கையை கொஞ்சம் ஸ்தம்பிக்கும் அளவிற்கெல்லாம் மழை இருக்குது. ஆகவே கண்டிப்பாக இதற்கு மேல் சொல்ல விரும்பலை, சுற்றுலாவை தவிர்த்திடுங்கள். நீலகிரி, வால்பாறை மற்றும் ஒட்டுமொத்த கேரளா பகுதிகளுக்கு, மூணாறு பகுதி, எல்லா பகுதிகளுக்குமே கேரளா பகுதிகளுக்கு இப்பொழுதைக்கு செல்ல வேண்டாம். வயநாடு மற்றும் குடகு, கூர்க் போன்ற பகுதிகளுக்கு எல்லாமே வேண்டாம். நீலகிரி, வால்பாறை தமிழ்நாட்டில் வேண்டாம். அதே போல் குற்றால அருவியில் குளிப்பவர்கள் முன்னெச்சரிக்கை இருக்கணும். இந்த மழைப்பொழிவு தொடர்ந்து 31ஆம் தேதி வரைக்கும் எல்லா நாளும் இருக்கும். தமிழ்நாட்டில் பெய்யக்கூடிய ஆங்காங்கே பெய்யக்கூடிய மழை, வெப்பச்சலன மழை நேற்றைக்கு போல் இல்லாமல் இன்றைக்கு நேற்றைக்கு பாதி அளவில் இன்றைக்கு இருக்கும். எல்லா மாவட்டங்களுக்குமே ஆங்காங்கே ஆங்காங்கே வாய்ப்புண்டு. சரி, இன்றைக்கு நேற்றைக்கு பாதின்னு சொல்லியாச்சு. அப்போ நாளை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாரல் மழை, மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்யக்கூடிய மழை உள் மாவட்டங்கள் வரைக்கும் சாரல் மழை எட்டும். அதாவது கன்னியாகுமரி சாரல் திருநெல்வேலி, தூத்துக்குடிக்கு வரும். அதே போல் கயத்தாறு பகுதி வரைக்கும் வரும். செங்கோட்டை சாரல், அதையும் தாண்டி கடம்பூர், எட்டயபுரம் வரைக்கும் கூட சாரல் வரும். அதே போல் விருதுநகர் மாவட்டத்தில் மலைப்பகுதிகளில் சதுரகிரி மலை சாரல் கொஞ்சம் உள்ளே வரைக்கும் வரும். தேனி மாவட்டத்தில் சாரல் மதுரை வரைக்கும் வரும். கொடைக்கானல் சாரல் மதுரையோட கிழக்கு பகுதி வரைக்குமே வரும். ஆகவே அதே போல் பாலக்காடு கணவாயிலோட சாரல் பழனி வரைக்கும் வரும். மடத்துக்குளம் தாண்டி பழனி வரைக்கும் வரும். அரவக்குறிச்சி வரைக்கும் வரும். ஈரோடு மாவட்டம் தெற்கு பகுதி வரைக்கும் வரும். இப்படி சாரல் மழைப்பொழிவு கொடுக்கும். அதை தாண்டி ஆங்காங்கே ஆங்காங்கே நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்களுக்கும் மழை இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் நேற்றைக்கு பெய்தது போல் குறிப்பிட்ட நேரத்தில் கொட்டி தீர்த்து விடாது. ஆனால் சாரல் தூறல் நனைக்கும் மழைப்பொழிவுகள் இந்த மாத இறுதி வரை இருக்கும். மாத இறுதிக்கு பிறகு அடுத்த மாதம் முதல் வாரத்தில் 3-4 நாள் கொஞ்சம் வீக்காக இருக்கும் மழை. அதுக்கப்புறம் பிக்கப் ஆகும் அடுத்த சிஸ்டத்தால். ஆகவே சுருக்கமாக சொல்லப்போனால் கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கும் கர்நாடக எல்லை சாரி மன்னிக்கவும், கேரள எல்லையோர மாவட்டங்கள் நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் நிறைய மழைப்பொழிவு கொடுப்பதற்கு சாதகம் இருக்கிறது. அதோட சாரல் தமிழ்நாட்டின் பாதி மாவட்டங்கள் வரைக்கும் வரும். கிழக்கு கடலோரமும் தூறல் சாரல் நனைக்கும் மழைப்பொழிவு கொடுக்கும்னு சொல்லியிருக்கிறோம். ஆனால் நீண்ட நேரம் பெய்யாது. அந்த தென்மேற்கு பருவமழையிலிருந்து வரக்கூடிய மழை நீண்ட நேரம் பெய்யாது. பெரும்பாலும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக தூறல் கொடுப்பதற்கு வங்கக்கடலோரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இதமான வெப்பநிலை, மேற்கு காற்று, இதமான குளிர் காற்று, இவை எல்லாமே வரக்கூடிய நாட்கள் அமையும். வானிலை ஆய்விற்குள் இணைந்திருங்கள். திட்டமிட்ட பணி செய்திருங்கள். நன்றி.